A B S with A S with air hydraulic booster, two stage auto welding machine care and diesel tank care and engine working and working tabli.
என்னது இது கரப்பான்பூச்சி மாதிரி? உடனே என்னைய மோந்து பக்கம் வந்தாச்சு. நான் என்ன ஏலியனா? இது என்னம்மா இது காலோட ஷேப்பு பயங்கன்னு எப்பவுமே.
Headlight leveling can be controlled
ம் என்ன உறைஞ்சு போயிருக்க பாப்பா?
சரி Total seat comfortable seat, engine exhaust two seat and everything okay.
என்னம்மா நீ நடக்க உறைஞ்சு போய் கால் வலிக்க என்ன பாப்பாக்கு? ஆ, அவனை அவனை தூக்கிட்டு போவா.
And onboard engine series six cylinder with I B six
சரி போ, sorry. இங்கே ஒன்று இருக்குன்னா இன்னொன்று எங்கே இருக்குன்னா இது என்னது இது?
right சைடில் ஆர்பிஎம், டெம்பரேச்சர், எம்ஐடியில் நிறைய இன்ஃபர்மேஷன்.
ஆ, ஃப்ரிட்ஜில் இப்போ இங்கே நான் ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கேனே, ஒரு மதிப்பு இருக்கா எனக்கு? ஆ,
அதான் வீடியோ கிட்ட வந்துட்டாங்க.
என்னை வந்து தொந்தரவு பண்ணுறது தான் வேலை எப்பவும் இவனுக்கு.
அம்மி யாரும் மன்னிக்கணும் முடியல. அம்மி
நீ இவனா இவளாடி? அதை மூலம் நீ சொல்லு. What is your gender? அட்டியே வலிக்குது, நகம் பொறாண்டது என்ன?
வீடியோ எடுக்க ஆரம்பிச்சா ஸ்டூல்ல இருந்து இறங்கி வந்துருச்சு.
குரங்கு, ஏ குரங்கு, ஏ குரங்கு வாடி நீ.
நான் அங்க இருக்க மாட்டேன், உங்ககிட்ட தான் இருப்பேன்.
அம்மா கடிக்கிறாம்மா இவன் என்னைய, கடிக்கிறாம்மா என்னைய இவன். எங்கள் அம்மாட்ட சொல்லிடுவோம் நீ. டேய், அங்கே ஒரு ஆள் பாவமா இருக்கு.
அம்மி அப்படியே பழைய பயம் போயிட்டு
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி நம்ம குழந்தை. டேய் வாடி வாடா நீ, உங்க வட்டியா டாவாடா நீ.
அம்மி
ம், நான் உன்னை டானே கூப்பிட்றானே. டேய் ஏன்டா இப்படி பண்ற சேட்டைக்காரா?
ம்
தோசை
அம்மா பல்லு நறுக்குன்னு புட்டுது. உன்னைய உன்னைய இப்படி புட்டுச்சு.
என்ன ஸ்க்ரூ
ஐயோ என்ன கிடுக்கு இப்படி போட்டாலும் எனக்கு அடிக்கிறானே. என்ன என்னை காப்பாத்தலையா வந்துட்டாலியா? என்னை காப்பாத்தாம வந்த தங்கம்.
இல்லையா?
இன்னும் வரணுன்றதுக்காக
அவ போய் என்னைய பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கான். அவன் அக்கா ஓடியா ஓடியா ஓடியா.
வருது வரேன். அட்டா ஓடியா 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 ஓடியா. குழந்தை என்கிட்ட தான் வருது. செல்ல குட்டி அது, செல்ல குட்டி. ம் லியா, லியா குட்டியா அது, லியா குட்டி.
அம்மா எல்லாத்துக்குமா கொடுத்துருவோம்.
இதே இதே வேலை தான் என்ன. என் ட்ரெஸ்ஸு மட்டும் கிளியிட்டோம், நான் உன்னை எங்கள் அம்மாட்ட நான் போட்டு கொடுத்துருவேன்.
மூலராசிக்கு எந்த பிள்ளையும் எந்த பிள்ளையும் போகக்கூடாது. என்ன? ஆ
ம்
நான் இத்தனை பேர் சொல்கிறோம், அந்த போட்டாலும் போட்டோம்.
பத்தியா, இதுக்கு தான் எல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, அலர்ஜி வந்துடும் பாப்பாவுக்கு.
நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் மஞ்சள் வச்சு அதுக்கப்புறம் வச்சுக்கலாம்.
சரி, அப்போ அதை பண்ணானே என் விரல போட்டு கடிக்கணும்.
நீ வந்து ஒரு படிக்கும்போது படிக்க பிரச்சனை எழுதி
ம் ஏன்டி உன்னை பார்த்தா மூக்கம் பொண்ணு தானே நீ? வாணி, உங்கள் அப்பா மூக்கம் தானே. மூக்கன் மூக்கு உங்கள் குடும்பத்துக்கே மூக்கு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இது இந்த குடும்பத்தோட மூக்கு கிடையாது.
நீ வச்சுக்கலாம்.
உன் மூக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் அப்பா மூக்கம்தான். ப்ரே பண்ணால் விட்டுருவானா நான் உன்னை? அப்பா சண்டை, ப்ரே பண்ணி விடலைன்னா சண்டைன்னா பொடி ரவுடி, போடா ரவுடி. அப்பா வலிக்கி. குரங்கு குரங்கு குரங்கு, நீ குரங்கு
கண்டிப்பா படிக்கணும். அந்த மாதிரி மூலத்தனம்லாம் எதுவும் பண்ணாத.
குரங்கு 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 போடி, நீ என்கிட்ட வராதடி போடி.
ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக ஏதோ அதிர்ஷ்டம் என்ன பங்கு கிடைக்கணுன்றது
நான் சொல்லிட்டேன்ல, ஒன்றும் கேட்பேன்.
பாரா இங்க பாரு.
கூட சாப்பாட்டே கூடாது.
ஆ வலிக்கி.
நீ ஓவரா பண்ணுற. எழு சின்னதாக எழுத.
ஏ குரங்கு, எனக்கு அடிக்காதடா டேய் டேய் பையா, நீ எனக்கு அடிக்காதடா போடா.
இந்த மஞ்சள் குங்குமம் வச்சு வாங்கிட்டு தப்பா.
என்ன சொல்ற? பங்கு கண்டிப்பா கிடைக்கும், அது உறுதி.
ஆ வலிக்குது பக்கி. நீ குட்டி பூனையா நீ? பெரிய பூனை மாதிரி கிடைக்க. போடி போடா போடா டேய் போடா டேய் கருப்பு வாயா. இது அடிக்க வரான் போடுறான் போடுறான். நீ வந்து என்னை நீ நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். என்னை நீ வலிக்கிற மாதிரி நீ கடிக்க கடிச்சு அடிச்சு என்னை பண்ணிகிட்டே தான் இருப்ப. நான் போயிட்டு வரேன், பாய் பாய். போயிட்டு வரேன், பாய். அம்மா என் காலு. ஓய் அடிக்காதடா டேய் டேய் வாய போகிற வாய.
இவங்க நம்ம கையில் ஒட்ட மாட்டாங்க பார்த்தா இவங்க அவங்க நம்ம கையில் தான் ஒட்டிக்கிறாங்க.
அதே தான் உங்கள் அம்மா கறி பொத்தி பொத்தி வளர்த்தாளே, இதுக்கு தானா? ஆ பொத்தி பொத்தி வளர்த்தாளே உன்னைய, பொத்தி பொத்தி வளர்த்தாளே. சரி பாய், நான் போயிட்டு வரேன், எனக்கு வேர்க்குது. சேட்டை பாய் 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 பாய்.